இது ஃபஸ்ட்டு ஸ்கேனு. அந்த வடகிழக்கு ஈசான மூலையும் இந்த தென்கிழக்கு மூலையும் இணைச்சி ஃபஸ்ட்டு ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. இது வந்து இருபத்தி மூணு மீட்டர் லென்த் வச்சுருக்கேன். பிளாட்டு பதினேழு மீட்டர் தான் இருக்குது. இங்கே ரிசீவர் சைடில் வந்து ஒரு ரெண்டு மூணு மீட்ரு குறையும். அதனால் ஒரு ஆறு மீட்ரு எக்ஸ்ட்ரா வச்சு ஸ்கேன் பண்ணிகிட்ருக்கேன். ஆழம் வந்து குறைந்தபட்ச ஆழம் ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் மீட்ரு தான் ஆழம். இப்போ ஃபஸ்ட்டு ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. ஒரு பத்து நிமிஷம் ஆகும். இது ரெண்டாவது பிளாட்டில் வடகிழக்கு மூலை தென்கிழக்கு மூலை இணைச்சி ரெண்டாவது ஸ்கேன் நடந்துக்கிட்டு இருக்குது. அங்கே ஃபஸ்ட்டு ஒன்றாவது பிளாட்டில் வடகிழக்கு மூலையும் தென்கிழக்கு மூலையும் பார்த்தா ஃபஸ்ட்டு ஸ்கேன் முடிஞ்சுது. இடம் ரொம்ப மோசமான ஏரியா. கீழே ஃபுல்லாக சாரணைட்டு முப்பது அடி கீழே இப்போ சாரணைட்டு எதிர்பார்க்கலாம். அந்த இருக்கிறதுல பெஸ்ட் இடம்னு சொல்லி அந்த வடகிழக்கு மூலையில் ஒரு அரை மீட்ரு டிஸ்டன்ஸில் அங்கே இடம் இடம் வச்சுருக்கு. இது என்டையர் ஏரியாவும் பாறை. ஒரு இருபது அடி இருபத்தஞ்சி அடி பதினஞ்சு அடி கீழெல்லாம் பாறை வந்துடும், கருங்கல் பாறை. அந்த ஒரு இடம் மட்டும் சுமாராக இருக்குது. ஒரு இருபத்தஞ்சி அல்லது இருபத்தெட்டு அடி ஆழம் சதைவு பாறை வரும். மேலே லேசாக ஈரம், அது கீழே ஃபுல்லாக புகையாக போக தான் வாய்ப்பு. அது ஈசான மூலையில் பாயிண்ட் அமைஞ்சால் நல்லதுன்னு நினச்சாரு. கரெக்டாக ஈசான மூலையில் தான் இருக்கிறதுல கொஞ்சம் பெஸ்ட்டான இடம் அமைஞ்சிருக்கு. இது ரெண்டாவது பிளாட்டு. இதுலேயும் வடகிழக்கு மூலை தென்கிழக்கு மூலை இணைச்சி ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. இந்த ரெண்டாவது ஸ்கேன் முடிஞ்சுது. இதில் பதிமூணே முக்கால் மீட்டரில் பெஸ்ட்டு பாயிண்ட் அமைஞ்சிருக்கு. அது வந்து ஏறக்குறைய தென்கிழக்கு மூலையில் வருது. இது ஈசான மூலையில்னு சொல்லி அவங்க விருப்பப்பட்டால் இதில் போடணும். பட் இது வந்து ரொம்ப ரொம்ப சுமார். இது ஃபஸ்ட்டு ஈரம் வருமாங்கிறதே டவுட்டு. அது நாற்பது அடிக்குள்ளே ஈரம் எதிர்பார்க்கலாம். இது ரொம்ப குறைவு. இது மூணாவது ஸ்கேன் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ தெற்கு புறம் வந்து டிரான்ஸ்மிட்டர் கருவி வச்சிட்டேன். இது இருபத்தி ரெண்டு மீட்டர் லென்த்து, நூற்றி இருபத்தஞ்சி மீட்ரு ஆழம். ஃபஸ்ட்டு ஸ்கேனில் கொஞ்சம் திருப்தி இல்லாத பாயிண்ட் அமைஞ்சதுனால அந்த ஒன்றாவது பிளாட்லேயே இப்போ ரெண்டாவது ஸ்கேன் பண்ணுறோம். இது மொத்தத்தில் இது மூணாவது ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு.